Welcome to studio news. இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ்ஐ இணைக்க மீண்டும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் போடணும். பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி திடீர்னு கூட்டணி வைக்க முக்கியமான காரணம் வேலுமணி தங்கமணி வந்து நெருக்கடி. ஸோ இது பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் வந்து சேலம் இளங்கோட்டில் ஐடி ரைட் நடத்துகிறாங்கல்ல. ஸோ இப்போ பாஜக எதிர்த்தா ஃபண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பயன்படுத்த முடியாது. அப்புறம் ஒரு எம்எல்ஏ கூட அதிமுகலேருந்து வர முடியாத சூழ்நிலை உருவாயிரும். ஸோ அதனால் பாஜகவோட கூட்டணி வச்சு ஓரளவுக்கு நம்ம மரியாதை காப்பாற்றிக்கலான்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டதா சொல்கிறாங்க. விஜயும் பார்த்தீங்கன்னா ஊழல் பட்டியலை தயாரித்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதாவும் சொல்கிறாங்க. அந்த ஊழல் பட்டியல் எடுத்துகிட்டு போய் கவர்னர்கிட்ட கொடுக்க போகிறதும் தகவல் வெளியே இருக்குது. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் பார்த்தீங்கன்னா திமுக அரசு இன்னும் நடத்தவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் தி இது விஜய் கட்சியும் தான் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க ரசிக மன்றம் நின்று ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, திருப்பியும் ஒரு வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் அது சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.